இன்றைக்கு செய்தித்தாள்கள்ல ஒரு முக்கியமான செய்தியை நம்மால பார்க்க முடியுது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு சீமானுடன் விஜய் கை கோர்க்கிறார் அப்படின்ற செய்தியை பார்க்க முடியுது. இந்த செய்தி மிக மிக முக்கியமான செய்தி. தமிழ்நாடு அரசியல்ல தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலை அனைத்து கட்சிகளுமே ரொம்ப முக்கியமாவே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்த தேர்தலில் அதிமுக பாஜக அப்படின்ற ஒரு ஃபைட் வந்து ஏற்கனவே ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. யாருக்கு அந்த செகண்ட் பிளேஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு போட்டி பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க இரண்டாவதா நாங்க இரண்டாவதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபைட்டை பாஜகவும் அதிமுகவும் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதே போல திமுக அவங்களோட இடத்தை ஆணித்தரமாக 40க்கும் 40 என்ற அந்த கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து அவங்க வென்றிருந்தாங்க. அதே போல வரும் 2026ஆம் ஆண்டு நடக்க உள்ள சட்டமன்ற தேர்தலையும் இந்த திமுக கூட்டணி எதிர்கொள்ளும் அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஒரு திடமான கூட்டணியாக திமுக ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த பக்கம் அதிமுக கொஞ்சம் வலுவிழந்து இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகமும் தற்போது நமக்கு எழுந்திருக்கு. ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்ஸை பொறுத்தவரையிலும் அதிமுக ரொம்ப வீக்காவே இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. சில இடங்கள்ல அவங்க டெபாசிட் இழந்திருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் இப்படி ஒரு நிகழ்வுகள் எல்லாம் இருக்க விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய தவெக தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சி வந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருப்பதாக அவங்க ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க யாருக்கு ஆதரவு அப்படின்றதையும் எதுவும் சொல்லல. இந்த தேர்தலில் சீமான் அவர்கள் ஏற்கனவே இருந்த வாக்கு வங்கியை அவர் சிறப்படுத்தி அங்கீகாரம் பெற்ற கட்சியை அவங்க உருமாறுறாங்க இந்த வாட்டி. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கைகோர்த்து இந்த தேர்தலை எதிர்கொள்வாங்க அப்படின்றதுதான் இந்த செய்தி மூலமாக நமக்கு தெரிய வருது. ஏற்கனவே விஜய் அவர்கள் கடந்த ஆண்டு பள்ளி மாணவர்கள், அதாவது 10வது மற்றும் 12வது வகுப்புல தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாரு. அவங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் மற்றும் பொருட்கள் உதவிகள் என பல விஷயங்கள் அவர் செஞ்சிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியை ஒரு திட்டமிட்டு நன்றாக கட்டமைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாகவே பார்க்க முடிஞ்சது. அதே போல 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த ஒரு பெரு வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்ட போது விஜய் அவர்கள் தூத்துக்குடியில பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி செய்ய அவர் சென்றிருந்தாரு. அதே போல உதவிகளையும் வழங்கி இருந்தாரு. இந்த இரண்டு நிகழ்வுகளும் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. அந்த இரண்டு நிகழ்வுகளுக்கு பிறகு அவர் தவெக தமிழக வெற்றி கழகத்தை அவர் தொடங்கி இருந்தாரு. அந்த தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியது மட்டும் இல்லாம இந்த ஒரு டிஜிட்டல் இரால அவர் வந்து அவருடைய கட்சியை இந்த மாதிரி ஆப் மூலமாவே நீங்க ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாரு. அவருமே அவர் அந்த ஆப் மூலமா தான் ஜாயின் பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியை காட்டுறாரு மக்களுக்காக. அதே போல இந்த வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 2026ஆம் ஆண்டு சீமான் அவர்களோட விஜய் அவர்கள் கை கோர்ப்பாரா அப்படின்ற கேள்வி நமக்கும் எழுந்திருக்கு. விரைவில் அதற்கான பதில் தெரிய வரும் அப்படின்றதான் நம்மளால சொல்ல முடியும். இப்போதைக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் இருவரும் கைகோர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறுவார்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.